சொக்கன் அவர்கள் தம்முடைய அனுபவங்களை பற்றி கூறுவார்கள்.
இந்த Bangalore கம்பராமாயண வகுப்பு ஆரம்பித்த போது ஹரியண்ணா வந்து Bangalore க்கு வந்து ஏழு வருஷத்துக்கு மேலே இருந்தது. இப்போதான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி. இந்த ஏழு வருஷத்துல அவரை நான் ஒரே ஒரு தடவை சந்திச்சிருக்கேன். அதுக்கு மேலே சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. இந்த ஊரோட ராசி எப்படி நான் ரொம்ப கவனிச்சிருக்கேன், ரொம்ப நல்லா பழகிட்டு இருந்தவங்க
ஆனால் நான் சென்னையாரில் இருந்த இருந்த சமயத்தில் பல தடவை பார்த்துருக்கேன்.
சென்னையில இருந்தபோது பல தடவை பார்த்துருக்கோம். இந்த ஊருக்கு வந்தா அவங்கள சந்திக்க முடியாம போயிடும். அது பல பல பேர், ஆர் வெங்கடேஷ் அப்படிதான். சென்னையில இருந்தபோது அவரை சந்திச்சிருக்கேன், இங்க வந்த உடனே அவரை சந்திக்க முடியாம போயிடும். இரா முருகன் அவர் Bangalore ல குடியேறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி பார்த்தேன். Bangalore விட்டு போய் சென்னையில குடியேறணும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தேன். நடுவுல Bangalore ல அவர் இருந்த மாதங்கள்ல பார்க்கவே இல்லை, அவரை பார்க்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு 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 அன்லக்கி சாம்.
நான் பக்கத்துலயே அடுத்த தெருலயே இருக்கேன். சொக்கன் அடுத்த தெருலயே இருக்கேன் வெளியில.
ஆமா, இவங்க ரொம்ப பக்கத்துல இருக்காங்க, ஆனா இவங்களையும் இங்க வகுப்புல தான் பார்த்தேன். ஆஹ் அதனால இந்த வகுப்பு ஆரம்பிச்ச போது நான் முதல்ல நினைச்சது என்னன்னா, அவரை வாரம் தோறும் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதுல அவருக்காக இந்த வகுப்பு ஆரம்பிக்கிறத பத்தி அவர்கிட்ட போன்ல பேசும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க பழைய ஆஃபீஸ்ல வந்து தேர்ட் ஃப்ளோர்ல இருந்து பேசினேன் அவர்கிட்ட. அவர்கிட்ட தயங்கி தயங்கி தான் கேட்டேன். ஏன்னா நாங்கள் வகுப்பு ஆரம்பிச்ச போது நாங்கள் என்ன நினைச்சோம்னா, நாங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்த ஒரு ஏழு எட்டு பேர் எல்லாருமே முதல் தடவை கம்பராமாயணம் படிக்கிறவங்க அல்லது கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்ச ஒன்றும் தெரியாதவங்க, அந்த மாதிரி ஒரு இதுல தான் ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி ஒரு க்ரௌடுக்கு இவரை கூப்பிடுறதுக்கு எனக்கு இது இல்லை, மனசு இல்லை. ஜடாய் தான் வந்து இல்லை நீங்க அவரை கேளுங்க, அவரு அவர் மறுத்துட்டா அதுக்கப்புறம் நாமளே பண்ணலாம், அவர் இருக்கும்போது அவரை கேட்காம நாம ஆரம்பிக்கிறது மரியாதையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் ஏன் கூ ஏன் அவரை கூப்பிடலன்னா, ஏதோ நம்ம இலக்கியம் அவ்வளவா தெரியாதவங்க கும்பலா உட்காந்து படிக்க போறோம், அந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு அவரை கூப்பிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போன்ல பேசின போது அவர் முதல்ல சொன்னது என்னன்னா, எப்படி என்ன கூப்பிடாம நீங்க இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் உரிமையோட கோச்சிக்கிட்டார் முதல்ல. இது வந்து நீங்க என்ன இப்ப பின்னால கன்சிடர் பண்ணி என்ன கூப்பிடுறீங்கிறதே எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அப்பவே சொன்னார் அவரு. அவர் சொன்னது, நானும் வந்து ஒரு மாணவனா தான் இருப்பேன், இதை வந்து ஏற்கனவே மூணு தடவை கம்பராமாயணம் படிச்சிருக்கேன், நாலாவது தடவை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா நான் இதை பாக்குறேன், அந்த மாதிரி ஒரு சக மாணவனா மட்டுமே என்னை ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவரை வந்து ஆசிரியர் ஆக்கிட்டோம். இது ஆரம்பிச்ச போது ஜடாயு சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவர் வந்து சபை நாகரிகம் கருதி அதை சொன்ன எழுத்தாளர் யாருன்னு சொல்லாம விட்டாரு. இல்ல அவருக்கே ஞாபகம் இல்லையான்னு எனக்கு தெரியல. அவர் ஒரு பிரபல எழுத்தாளர் சொன்னாரு, கம்பராமாயணம் எல்லாம் ஆரம்பிப்பாங்க, இங்க இந்த ஸ்டேஜ்ல முடிச்சிருவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதுவா பேசியிருந்தாரு. அதை அண்ணாட்ட சொன்னும்போது ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காண்டமும் முடிச்சு அடுத்த காண்டம் ஆரம்பிக்கும் போது இந்த காண்டம் முடிச்சிட்டோம், இந்த காண்டம் ஆரம்பிச்சிட்டோம்னு அவருக்கு யாராவது ஒரு மெயில் போடுங்க அப்படிம்பாரு. ஒரு ரெண்டு காண்டத்துக்கு சொன்னார். அப்புறம் அந்த பகை உணர்ச்சியும் போயிடுச்சு. அதே மாதிரி வகுப்பு ஆரம்பிச்ச போது இருபது பேர் இல்லை பன்னெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டாவது வகுப்புக்கு இருபத்தி எட்டு பேரா இருபத்தி ஒன்பது பேரா வந்திருந்தாங்க. அதுதான் இந்த வகுப்புலயே அதிகபட்சம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அஞ்சு பேர் ஆச்சு, நாலு பேர் ஆச்சு. அவங்கெல்லாம் பின்னாலே போய் துரத்தி துரத்தி எப்போ கிளாஸ்க்கு வருவீங்க, எப்போ கிளாஸ்க்கு வருவீங்கன்னு கேட்டுட்டு இருந்தோம். அதுவும் ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆர்வம் போகல, இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவங்க வருவாங்க அப்படின்னு நினைச்சு கடைசியில இந்த குரூப் வந்து தானா அமைஞ்சது. இப்போ இப்போ இருக்கிற group of people, even though some of you join little late, but join பண்ணப்புறம் வந்து கண்டினியூஸா வர்றதுங்கிற அந்த ஒரு இது வந்து வந்தது. ரெண்டாவது வந்து பிரான்ஸ்ல இருந்து இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க, சென்னையில இருந்து வந்திருக்காங்க, திருச்சியில இருந்து ஐயா வந்திருக்காரு. இப்படி வந்தவங்க எல்லாருமே, நீங்களும் சென்னை தானா? திருச்சி வந்து சொந்த ஊரா? ஓகே. இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாருமே நான் என்ன அப்சர்வ் பண்ணியிருக்கேன்னா, அடுத்த தடவை எப்போ Bangalore வராங்களோ தவறாம இங்க வந்துருவாங்க. அதை வந்து நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நம்ம குரூப்ல அனிருத் வந்து எப்போ லீவுக்கு இங்க வந்தாலும் ஒரு கிளாஸ் அப்படி உள்ள வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி மோர் தென் எனிதிங் எல்ஸ் ஒரு குரூப்பா ஒரு குழுவா மனோபாவம். அதுக்கு வைஷ்ணவத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
கூடியிருந்து குளிந்தேலோர் எம்பாவாய்.
அந்த மாதிரி அந்த ஒரு தாட் ப்ராசஸ் தான் இந்த குரூப்பை வந்து ஆக்டிவா வச்சிருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இதை படிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நம்ம எல்லாருக்குமே முக்கியமான கெயின், இப்போ நம்ம எல்லாருமே இங்க எல்லா வகுப்பையும் அட்டன் பண்ணவங்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். அதிகபட்ச வகுப்புகளை அட்டன் பண்ணவர் அண்ணாவா இருப்பார், அதுக்கு அடுத்து நானா இருப்பேன்.
இல்ல மகேஷ் மகேஷ்
இல்ல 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 மகேஷ் கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணாரு, அதுக்கப்புறம் ஒரு வகுப்பு கூட அவர் மிஸ் பண்ணல.
ஆமா.
இல்ல இல்ல, அவர் ஏழாவது வகுப்புலேருந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு.
ஏழாவது வகுப்புல இருந்து வரீங்களா? அப்ப அவர் தான் அதிகபட்சம். அப்ப அவர் தான் அதிகபட்சம் கண்டிப்பா.
He is the highest.
Okay, அப்போ ஏழாவது வகுப்புல இருந்துன்னா நீங்க தான். எஸ், டவுட்டே கிடையாது. இல்ல, அதுக்காக நான் எதுக்காக சொல்றேன்னா, நம்ம யாருமே கம்பராமாயணத்தை முழுக்க படிச்சிட்டோம்னு சொல்ல முடியாது. இப்போ we have missed at least one class இல்லையா? ஆனா இதோட பலன் வந்து மெயினா என்னன்னா, சொற்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது. நமக்கு இந்த வகுப்பு ஆரம்பிக்கும் போது நமக்கு தெரிஞ்ச சொற்கள் ரெண்டாயிரம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு குறைஞ்சபட்சம் மூவாயிரம் சொற்கள் தெரியும். அந்த ஆயிரம் புதிய சொற்களை வந்து நாம எடுத்துட்டு போனோம். எங்க போனாலும் ஜடாய் வந்து அடிக்கடி கிளாஸ்ல ஏதோ ஒரு பாட்டு படிக்கும்போது ஒரு பர்டிகுலர் பதத்தை சொல்லி இது ஒரு கட்டுரைக்கு தலைப்பா வைக்கலாம், இதை பயன்படுத்தலாம் அப்படின்லாம் சொல்லுவார். அதை வந்து நான் கான்சியஸா நான் எழுதுற கட்டுரைகள் எல்லாம் ஏதாவது ஒரு வார்த்தை புதுசா கத்துக்கிட்டா அதை நுழைச்சு பார்த்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து நீங்க எல்லாரும் செய்யணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்.
நான் ரெண்டு காண்டத்துக்கு பை the வே ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இல்லை இல்லை Kamban Kamban சொற்கட்டுகள் அப்படின்னு போட்டு அஹ், துக்கம் நின்ற அறிவினை சூறையாடவே வானமே அணையதோர் கருணை, அந்த மாதிரி கட்டுரை தலைப்புகளாக அமையக்கூடிய Kamban வரிகள்
சொற்களை இது பண்ணி சொற்கட்டுகளா ம்
அருமை.
அப்படின்னுட்டு ரெண்டு காண்டத்துக்கு எழுதி வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் நடந்திருக்கு.
பட் மற்ற ஒரு நாலு காண்டத்துக்கும் பண்ணிடணும். அதை பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணணும்.
நடுவுல ஒரு பதினஞ்சு வாரத்துக்கு வந்து Kamba Ramayanam கிளாஸ்ல படிக்கிறது அப்படியே நான் நாடகமா டைப் பண்ணிட்டு இருந்தேன். வசனங்களை மட்டும், எல்லா வசனங்களையும் கிடையாது, முக்கியமான வசனங்களை மட்டும் டைப் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பதினஞ்சு கிளாஸ்க்கு பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆர்வம் போயிடுச்சு. இந்த அறிஞர் பொருள் முக்கியமான சொற்களுக்கெல்லாம் விளக்கம் அது கொஞ்ச நாள் பண்ணோம். எதையுமே கண்டினியூஸா பண்ண முடியல. பாட்டை படிக்கிறதுல ஃபோக்கஸ் இருந்ததுனால பண்ண முடியல.
நான் சொல்ல அது ஒரு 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 பலன். சொற்கள், நிறைய சொற்கள் நமக்கு புதுசாக கிடைச்சிருக்கு. இப்போ சொன்னோடனே இமீடியட்டா அதுக்கான அர்த்தம் வந்து நமக்கு புரியுது. அது ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளோட இலக்கிய ரசனை வந்து மேம்பட்டு இருக்கு. இதை வந்து குவான்டிஃபை பண்ணவே முடியாது. உங்களால இன்னைக்கு நீங்க ஒரு புது கவிதையா இருக்கட்டும், ஒரு உரைநடையா இருக்கட்டும், எதை படிச்சாலும் இந்த வகுப்பு ஆரம்பிக்கும் போது நீங்க அதை எந்த அளவுக்கு ரசிச்சிருந்தீங்களோ அதை விட ஒரு படி மேல ரசிப்பீங்க. அதை வந்து யாராலையும் கண்ணால பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும். அதுதான் இந்த வகுப்போட மிகப்பெரிய பலனா நான் நினைக்கிறேன். வேற மற்ற எதையும் விட, Kamba Ramayanam முழுக்க படிச்சவங்கிற சந்தோஷத்தை விட, ஆஹ் வேற எல்லா சந்தோஷத்தையும் விட நமக்கு கிடைச்ச புதிய சொற்களும் ஒரு ரசனை, நல்ல ரசனை, இந்த ரெண்டையும் தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த வகுப்போட பங்களிப்பா நினைக்கிறேன். இது வந்து தொடர்ந்து அடுத்து சிலப்பதிகாரம் ஆரம்பிக்கலாம்னு இப்பதான் பேசணும். ஆஹ் தொடர்ந்து Bangalore ல இருக்கிற வரைக்கும் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
இல்லை, இன்னொரு முக்கியமானது, நான் அந்த இதில் நான் நன்றி தெரிவித்ததுனால என்னுடைய கருத்தை சொல்லலை, நடுவில் நடுவில் பூந்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காவியங்கள், நம்முடைய பழைய காவியங்கள், அது சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், கம்பராமாயணமாக இருக்கட்டும், சம்ஸ்கிருத காவியங்கள், ரகுவம்சம், குமார சம்பவம், இது எல்லாமே வந்து ஒரு ஓசை சிறப்பு கொண்ட காவியங்கள். இதை வந்து புஸ்தகங்களை நீங்கள் வந்து ஒரு நாவலை படிக்கிற மாதிரியோ இல்லை பாரதியார் கவிதைகளை படிக்கிற மாதிரியோ ஒரு புஸ்தகத்தை எடுத்து வச்சு வீட்டில் உட்காந்து படித்தா இதில் நீங்கள் வந்து இதை அனுபவிக்கவே முடியாது. இதை வந்து சம்ஸ்கிருதத்தில் வந்து ஸ்ரவ்ய காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க, செவிநுகர் கனிகள். இது வந்து காதால கேட்டு வாயால சொல்லி படிக்க வேண்டிய காவியங்கள். நீ நீங்களே இப்போ உணர்வீங்க, அந்த ஒவ்வொரு பாட்டையும் நம்ம படிக்கும்போது இப்போ தொழில்நுட்பம் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துருக்கிறதுனால இதை நம்ம வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். எனக்கு என்னுடைய கருத்து என்னன்னா, இதுவரைக்கும் பதிப்பிக்கப்பட்ட எல்லா கம்பராமாயண புத்தகங்களுக்கு சமமா இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஏன்னா இது இது வந்து வாயால படித்து அதை காதால கேட்டு தான் இந்த இந்த காவியங்கள் வந்து சம்பிரதாயமாக பயிலப்பட்டிருக்கின்றன. பின்னாடி அச்சு உருவானதுக்கு அப்புறம் தான் இல்லையா அது பிரசுரிக்கப்பட்டு மக்கள் வந்து புஸ்தகங்களை வாங்கி வச்சு படிக்கிறது அப்படின்றது உருவாயிருக்கு. ஒரு விதத்துல இந்த மாதிரி மக்கள் இந்த காவியங்களை இதே ரீதியில கம்பராமாயணத்தை குறிப்பா வாசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த பழைய மரபை வந்து நம்ம மீட் மீட்டெடுத்ததற்கான ஒரு நல்ல முயற்சியாகவும் இருக்கும். அது
ஆ, நீங்க சொன்னோன்னே எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. பெஞ்சமின் லெபோ இங்க வந்திருந்த போது அவர் சொன்ன ஒரு கருத்து, அவருக்கு தெரிஞ்சு யாரும் கம்பராமாயணத்தை அட்டை டு அட்டை முற்றுவதெல்லாம் விளக்கத்தோட படிச்சதில்லை, நீங்க பூர்த்தி செஞ்சீங்கன்னா நீங்க தான் முதலாவதா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் சொன்னது இப்போ உங்க பேச்சுக்கு நடுவுல எனக்கு ஞாபகம் வருது. நம்மளால உறுதிப்படுத்த முடியாது, ஆனாலும் நம்ம செஞ்சோங்கிற ஒரு சந்தோஷம்.
இல்லை உண்மைதான், ஈஸியா.
நாம முதலோ முதல் இல்லையோ முழுக்க படித்தோம் அப்படிங்கிறது ஒரு திருப்தி இருக்கு.
ஏன்னா ஆமா,
இப்போ
இல்ல முழுக்க படித்து பதிவு செய்திருக்கோம்.
ஆமா
சரி, முழுக்க படிச்சிருக்கலாம்.
பதிவு செய்.
ஒரு ரெண்டு பேர் இப்ப ஹரிக்கும் மதுர பாரதியும் சேர்ந்து முழுக்க படித்தோம்னு சொன்னாங்க.
ஆமா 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 பதிவு செய்யல.
ஆனா அது பதிவு செய்யப்படலை இல்லையா?
ம். இது வந்து ஒரு
அந்த மாதிரி பாரதி சுராஜ் படிச்சுட்டு இருக்கார். யாரையோ ஒருத்தர் உட்கார வச்சு முழுசா,
எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு வயசுல அப்பா
ஆமாம், படிச்சுட்டு இருக்கார் அவர்.
இல்ல இப்ப இதை நம்ம புஸ்தகத்தை வச்சு படிச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு பாடல்கள் மனப்பாடம் இருக்காது.
நீங்கள் வரீங்களா சேர்ந்து படிப்போமான்னா நான் ஓடியே போயிட்டேன். அப்படியா
ம்.
எதுவுமே நடந்திருக்காது.
பெரிய காரியம்.
இதை படிக்கக்கூடிய முறையே இதுதான். இது ஏதோ நான்லாம் சின்ன வயசுல வழி தெரியாததுனால புஸ்தகத்தை உட்காந்து படிச்சு படிச்சு அது அப்படியே சில பாடல்கள் மனசுல போயிருச்சு. ஆனா வாய்ப்பு இருந்தால் இதை இப்படிதான் பயில வேண்டும். இதுதான் வந்து இதை பயில்வதற்கான சரியான வழிமுறை.
மகேஷ், நீங்க?